அங்கே இருக்கிற மாணவர்கள் இருக்கிற எவனாச்சும், ஏங்க மாணவரணி பொறுப்பாளர் தலைவரை இவ்வளோ வருஷமாக நேந்திரம்பழத்தை வாய்க்கில் வச்சுருந்தீங்க, அப்போவே நீங்கள் வெளியே வந்தப்போ சொல்லியிருக்கலாமே, அந்த போட்டோ எடிட்டர்னு நீங்கள் மேடையில் பேசும்போது தலைவரை இப்படி எடிட் பண்ணி போட்டாலும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, அதை விடுங்க கட்சியிலேருந்து வெளியே வந்தோன்னு சொல்லியிருக்கலாமே.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம பெயிண்டர் ராஜீவ் காந்தி அப்படின்னு இணையதளங்கள்ல அன்போடு அழைக்கக்கூடிய திமுகவுடைய மாணவர் அணி, ஏழு எழுபது வயசாச்சுன்னு மாணவர்கள் இருக்காரான்னு கேட்டாதீங்க. இந்த கட்சியில் இளைஞர் அணிக்கு அறுபது வயசு இருந்தால் தான் பொறுப்பே கொடுப்பாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க இயக்கம் இல்லையா? படிச்சுட்டு இருக்கிறவன தான் மாணவர் அணியில் போடணும். படித்து முடிச்சு ஏழு எழுபது வயசாகி போச்சு, இன்னும் மாணவர்களே இருக்குது. அப்படிப்பட்ட மாணவரணி மானங்கெட்ட பொறுப்பாளராக இருக்கிற நம்ம பெயிண்டர் ராஜீவ் காந்தி வக்கீல் வண்டுமுருகன் அவர்கள் ஒரு கருத்தை பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்காப்புல. அது என்ன கருத்து புடலங்காய், அது குறித்த நம்முடைய பார்வையை பார்ப்போம். பெயிண்டர் ராஜீவ்காந்தி சொல்லியிருக்கிற கருத்து என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து seeman அவர்கள் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களோட இருக்கிற அந்த புகைப்படம் எடிட்டட் புகைப்படம் தான் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. அந்த பரப்புறது அதில் உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வலு சேர்க்கிற விதம் என்ன சொல்றாருன்னா, ஒரு கொரியர் வந்துச்சு, அந்த கொரியர் பார்சலை வாங்கி கொண்டு அண்ணன்கிட்ட கொடுத்ததே நான் தான், அந்த கொரியருக்குள்ள இருந்த புகைப்படமே இதுதான், எங்களுக்கு கதை சொல்லி ஏமாத்திட்டாரு, இதை போய் சீமான்கிட்ட கேளுங்க, இருக்கா இல்லையான்னு உறுதிப்படுத்தி கேளுங்க அப்படின்னு பெயிண்டர் ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றார். சரி, கொரியர் வந்ததாக இருக்கட்டும், கொரியரில் இருந்த ஃபோட்டோ இதுவாக இருக்கட்டும், அந்த ஃபோட்டோ எடிட்டட் பண்ணி தான் வந்திருக்கணுமா? ஏன் பிரிண்ட் அவுட் போட்டு வந்திருக்க கூடாதா? ஒரிஜினல் ஃபிலிம் ரோல்ல இருந்து பிரிண்ட் போட்டு வந்திருக்க கூடாதா அப்படின்ற கேள்வியை நாம ராஜீவ்காந்திட்ட கேட்போம். கேட்கணுமா இல்லையா? அப்படி எதுவுமே கேட்கக்கூடாதா? சரி, எடிட்டட் ஃபோட்டோவே இருந்துட்டு போட்டுங்க, எடிட்டட் ஃபோட்டோ இருந்துட்டு போட்டோம். அவர் இலங்கைக்கு அண்ணன் seeman அவர்கள் போகவே இல்லைன்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் இலங்கை இந்திய வரைபடத்தில், சரி உலக வரைபடத்தில் எங்க இருக்குன்னே தெரியலன்னு வச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்திய வரைபடம் இந்த வார்த்தை டங் ஸ்லிப் சொன்னா இதை எடிட் பண்ணி போட்டேன் ஒருத்தன். உலக வரைபடத்தில் இலங்கை எங்க இருக்குன்னே தெரியாது அண்ணன் அண்ணனுக்குன்னு வச்சுக்கிடுவோம். அவர்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லைன்னு வச்சுக்கிடுவோம். ஆனாலும் கூட அண்ணனை ஆதரிக்கிறோம். ஏன் ஆதரிக்கிறோம்? அங்கே நடந்த கோரங்களை பிரச்சனைகளை பேசுறதுக்கு தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சி இல்லை. இப்படி சொன்னது யாரு? சாட்சாத்து பெயிண்டர் ராஜீவ்காந்தி, திமுக மாணவரணி தலைவர். நீங்களே தான் கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் நீங்க தான் சொன்னீங்க. ஆகவே நீங்க சொன்ன வார்த்தையே திருப்பி உங்களுக்கு சொல்றேன். இலங்கையில் நடந்த அந்த படுகொலைகளை அநீதிகளை தமிழகத்தில் பேசுகிற ஒரே ஒரு ஆண்மை கொண்ட அரசியல் தலைவராக இருக்கிறவர் அண்ணன் seeman அவர்கள் தான். ஆகவே அவர் பின்னாடி நிற்கிறோம், அவர் கூடவே நிற்கிறோம், அவருக்கு வலு சேர்க்கிறோம். இதில் உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்? சரி, இப்போ அந்த போட்டோ எடிட்டடு நான் தான் கொரியர் வச்சு வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்களே, இத்தனை வருஷமா வாய்க்குள்ள நேந்திர பழத்தையா வச்சிருந்தீங்கன்னு திமுகவில் மாணவர்களை வேணாத்தோன்னு கேட்டக்கூடாது உங்களை. ஏன்னா ஏழு எழுபது வயசாகி மாணவர்கள் இருக்குங்கிறதே பெரிய அவமானம். இருந்தாலும் அங்க இருக்கிற மாணவர்கள் இருக்கிற எவனாச்சும், ஏங்க மாணவரணி பொறுப்பாளர் தலைவரை இவ்வளோ வருஷமா நேந்திர பழத்தை வாய்க்குள்ள வச்சிருந்தீங்க, அப்பவே நீங்க வெளியே வந்தப்போ சொல்லியிருக்கலாமே, அந்த போட்டோ எடிட்டர்னு நீங்க மேடையில் பேசும்போது தலைவரை இப்படி எடிட் பண்ணி போட்டாலும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, அதை விடுங்க கட்சியிலேருந்து வெளியே வந்தோன்னு சொல்லியிருக்கலாமே, உங்களை அண்ணன் seeman கட்சியிலும் துரத்தன பிறகு நீங்க சொல்லியிருக்கலாமே.
அதெல்லாம் நேந்திரம்பழத்தை வாயில சப்பின்னு இருந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து என்ன இரவங்காயத்து சொல்கிறீங்கன்னு திமுகவின் மாணவரணி தலைவர்கள் அவர்கள் பாசைகள், அதாவது நம்ம ஒருத்தர் பேசுவார, அவர் பேர் டக்குன்னு வர மாட்டேங்க, ஒருத்தர் ரொம்ப நாகரிகமாக பேசுவார் திமுகவில், அவர் யாருங்க கமெண்டில் சொல்லுங்கள். அவரை போலவே உங்கள்ட்ட கேள்வி கேட்டுட்டா கேட்டாலும் கேட்டுருவாங்க, ஏன்பா ராஜீவ்காந்தி ரொம்ப உருட்டுறேப்பா அப்படின்ற மேலே கேட்டாலும் கேட்டுருவாங்க. அதுக்கு பதில் தயார் பண்ணி வச்சுக்கணே, அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். பெயிண்டர் ராஜீவ்காந்தி அவர்கள் பதினைந்து ஆண்டுகளாக பத்து ஆண்டுகளாக அந்த புகைப்படத்தை குறித்து எந்த கருத்தும் சொல்லாமல் இப்போ வாய் திறப்புன்னு அவசியம் என்ன? இப்போ இதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். அப்படி தானே? கொரியர் வந்துச்சு, இந்த கொரியர் இந்த ஃபோட்டோ பார்த்தேன் அப்படின்னு இப்போ சொல்கிறீங்க. சரி ரைட்டு, ஏன் இவ்வளோ வருஷமாக அதை பேசல? அப்போ உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கு இல்லையா? அந்த தேவை என்ன அப்படின்றதைத்தான் நாங்கள் கேட்குறோம். சரிங்க, எங்கள் அண்ணன் கெட்டவருங்க, நீங்கள் சொல்கிறது போல் எங்கள் அண்ணன் எல்லாமே அப்படித்தான், நாங்கள் ஏமாந்துட்டோம் அப்படி வச்சுக்கிடுவோமே, எங்களெல்லாம் ஏமாற்றிட்டார் எங்கள் அண்ணன் அப்படின்னு வச்சுக்கிடுவோம், உங்களை ஏமாற்றிட்டார் எங்களை ஏமாற்றிட்டார் வச்சுக்கிடுவோம், பேச்சுக்கு உள்ளலாக்கி வச்சுக்கிடுவோம். அண்ணன் seeman அவர்கள் அரசியல் பாதை தவறானதனை வச்சுக்கிடுவோமே அவர் பேச்சுக்கு. அவர் காட்டிய அரசியல் பாதை தவறு அப்படின்னா நாங்கள் அடுத்து யாரை ஆதரிக்க? சும்மா சொல்லுங்க பெயிண்டர் ராஜீவ்காந்தி, திமுக மாணவரணி தலைவர் இல்லையா, பொறுப்பாளர் இல்லையா? நீங்கள் ஏழு எழுபது எருமக்கடா வயசானாலும் மாணவரணியில் இருக்கிறீங்க இல்லையா? அது பொறுப்பு வேண்டாங்க அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு வழக்கறிஞர் அறிஞர் கூட உங்களால் போக முடியாது. ஆ சரி இருக்கட்டும். அண்ணன் seeman அவர்கள் தவறானவர் அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ண விரும்புறீங்க. சரி, தவறானவர் எடுத்துக்கிடுவோம். அவர் தவறானவர் அப்படின்னா எந்த கட்சி அரசியல் பண்ணுற சரியான கட்சி சொல்லுங்க. உண்மையை சொல்லணும், திமுகன்னு சொல்லப்படாது. திமுக நீங்க சொல்றதா இருந்தா திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய வீடுகளில் ரைடு இப்போ பண்றாங்களே, ரைடு துரைமுருகன் பையன் வீட்டில் பண்றாங்க, ஆர் எஸ் பாரதியோட வீட்டில் பண்றாங்க. ஒருத்தர் மெடிக்கல் காலேஜ் வச்சு பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வச்சிருந்தாரே, எப்படி? ஹம்மர் கார் எப்படி வந்து, ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் எப்படி வந்து, சன் பிக்சர்ஸ் எப்படி வந்தது, அங்கெல்லாம் பணம் எப்படி வந்துச்சு இதெல்லாம் உருவாக்குறதுக்கு? திருட்டு ரயில் அப்படின்னு சொல்லக்கூடாது, ரயிலுக்கு டிக்கெட் எடுக்காம வந்த ரயில் கரெக்டாக தான் போச்சு, ரயிலுக்கு டிக்கெட் எடுக்காம வந்தது அப்படின்ற வார்த்தையை சொல்லி மேடைகளில் பேசுனது நீங்கள் தான் பெயிண்டர் ராஜீவ்காந்தி. இல்லைங்க டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாப்ல, கரெக்டாக வந்திருக்காப்ல, வரும்போதே நூறு கோடி சொத்தோட தான் எங்கள் தலைவர் வந்தார் சென்னைக்கு அப்படின்னு சொன்னால் அந்த நூறு கோடி மிஞ்சி போனால் ஐநூறு கோடி ஆயிருக்கணும். அது என்னங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு சொத்து போயிடுச்சு, போயிடுச்சு இல்லையா? துட்டு எங்கேருந்து வச்சு? அவ்வளோ நேர்மையான கட்சியா நீங்கள்? சட்டமன்ற உறுப்பினர் சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா இப்போத்தே, அது அதுக்கு முன்னாடி வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா, வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிற காலகட்டத்திலே சொத்து சேர்த்துட்டீங்களா? அப்போ இப்போ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்கித்தான் எம்எல்ஏக்கெல்லாம் வா அந்த சம்பளத்தெல்லாம் வாழ்கிறாங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க மிஸ்டர் பெயிண்டர் ராஜீவ்காந்தி, எங்கள் அண்ணன் seeman அவர்கள் பேசுகிற அரசியல் போய் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு ஆயிரம் ஒட்ட சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோ வச்சுட்டு அரசியல் பேச நினைக்கிறேன். நீங்கள் எங்கள் அண்ணன் சொல்கிற அரசியல் தப்பு அப்படின்னா எந்த கட்சியில் நாங்கள் சேர?
ஓப்பனாக உங்களால் பேச முடியுமா? முடியாது இல்லை. அப்போ மூடிட்டு இருடா டே அப்படின்றது போல் உங்கள் கட்சியில் இருக்கவே உங்களை கேட்டுருவான். அதனால் அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்கிறதுனா பாயிண்ட் எடுத்துகிட்டு விமர்சிங்க. படித்தவர் தானே, வக்கீல் தானே நீங்கள், லா பாயிண்டோட வாங்க. சும்மா வந்துட்டு பண்ணீங்கன்னா நாங்களும் வக்கீல் தான். அப்புறம் வார்த்தைகள் வந்து ரெண்டு பேருக்கும் வார்த்தை யுத்தம் கூடாது. பார்ப்போம். பெயிண்டர் ராஜீவ்காந்தி கண்டிப்பாக திருந்த போகிறதில்ல நமக்கு தெரியும். ஆனாலும் மனசில் பட்ட கருத்தை சொல்கிறது என்னுடைய வழக்கம். தான் இருக்கிற இடத்துக்கு நேர்மையாக காட்டிக்கிறேன், விசுவாசமாக காட்டிக்கிறேன் அப்படின்றது மேலே என்னத்தை நீங்கள் மண்டையை வச்சு அண்டை கொடுத்தாலும் சரி, வயசாகி ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் உனக்கு வேணா ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். அப்போ உதயண்ணா முதலமைச்சராகிற காலத்துக்கு நீ உழைப்ப, அதை தாண்டி உனக்கு ஒரு மயிரும் கிடைக்க போகிறதில்லை. நாம் தமிழர் கட்சி உன்னை ஒரு ஆளுன்னு அறிமுகப்படுத்தியிருக்குது, உன்னை ஒரு அடையாளப்படுத்தி உனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்துருக்குது. ஏன் வர தேர்தல் இருபத்தாறு சீட்டு கேளு நீ ராஜீவ்காந்தி கேட்டு பாரு, கொடுத்துட்டானா பார்த்துருவோம். ஒரு தொகுதி சார் நான் நல்லா உழைப்பேன் சார், எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க சார் சார் சீட்டு கொடுப்பான் கேளேன், சும்மா கேள். நீ தான் சொல்கிற ரொம்ப கரெக்டான எங்கள் கட்சின்ட்டு. துட்டு இருக்குதான்னு கேட்பான் மொதல் கேள்வி. போத்திக்கிட்டு வரான் போடா வெண்ணன்னு கேட்பாங்க அடுத்து. அப்போ தெரியும் நாம் தமிழர் கட்சியோட அருமை. அண்ணன் seeman அவர்கள் தப்பானவர் அப்படின்னு உருட்டுன இல்லை, அந்த உருட்டுனதுக்கான பலனை எம்எல்ஏ சீட்டு கேட்டு நாக்க தொங்க போட்டு நிற்ப தெரியுமா? அப்போ அனுபவிப்ப. அப்போது நம்மளை தேடி வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்களே, நம்மளை நிற்க வச்சு அழகு பார்த்தாங்களே, மேடை ஏற்றி வழக்கறிஞர் ராஜீவ்காந்தின்னு பேசுனாங்களே, இங்கே பெயிண்டர் ராஜீவ்காந்தி அசிங்கப்படுத்துறாங்களே, இரநூறுவா ஊப்பின்னு அசிங்கப்படுத்துறாங்களே, சீட்டு கேட்டால் ஓராம போய் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்ற அந்த அசிங்கப்படுற போது தான் அண்ணன் seeman அவர்களுடைய அருமை உனக்கு புரியும். அவர் சாப்பிட்ட அதே இலையில், அவர் கூடவே ஒரே இலையில சாப்பிட்ட அந்த வரம், அந்த பாக்கியம் உனக்கு கிடச்சிருக்குது. ஆனால் நீ இந்த சாப்பிட்ட இலையிலே மண் அள்ளி போட்டு சாப்பிட்ற பார்த்தியா, அதுதான்டா நீ வாழ்க்கையிலே வாழ்க்கையில் அதாவது சொல்கிறது அண்ணன் seeman சொன்ன மாதிரி இருக்க, ஒரு மனுஷனை வந்து தனி மனித வெறுப்பு அப்படின்ற ஒரு ஒருத்த மேலே சொல்கிறாரு இல்லையா, அது உன் மேலே உண்மையிலே பண்ணலாம். ஒரே இலையில எப்படா சாப்பிட உனக்கு அனுமதிச்சாரு? உன் உண்மை குணம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்போ அனுபவிச்சிருக்க மாட்டார், அனுபவிச்சிருக்க மாட்டார் போல இருக்கு. சரி, இவ்வளோ தூரத்துக்கும் மனசில் இருக்கிற விஷயங்களை பேசியிருக்கிற நீங்கள் பெயிண்டர் ராஜீவ்காந்தி குறித்து, அதாவது திமுகவில் மாணவரணி செயலாளராக ஏழு எழுபது வயசானாலும் மாணவரணியாகவே இருக்கிற அந்த மாமனிதரை பற்றி, வக்கீல் வண்டுமுருகனை பற்றி வாண்டடா என்ன விஷயங்கள் எழுத நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு வெப்சைட்டோட லிங்க் போட்டு விடுவேன். அந்த வெப்சைட் நம்மளது தான், நமக்கு ஊடகமாக இருக்கணுன்றதுக்காக நாமே நமக்கு நாம் மீடியா அப்படின்ற பேர் ஒரு வெப்சைட் தொடங்கியிருக்கோம். அதில் நாம் தமிழர் கட்சி குறித்தான கருத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கருத்துக்கள், மக்களுக்கு எந்த கருத்து கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, இயற்கை சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ, சமூகம் சார்ந்தோ, பொருளாதாரம் சார்ந்தோ, நீங்கள் என்ன கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கருத்துக்களை நீங்கள் எழுதி அதுக்கு மெயில் அனுப்பலாம். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருந்தால் அதை வந்து என்ன செய்வோம், மக்களுக்காக பப்ளிஷ் பண்ணுவோம். உங்களுடைய செய்திகளும் உங்களுடைய கருத்துக்களும் இணையதளங்களில் பரவ ஆரம்பிக்கும். நாமும் நம்மளுடைய ஊடக வலிமையை பலப்படுத்துவோம். திமுக போல் நாம் கிளைதோறும் எல்கைகள் சந்து பொந்து இந்து இடுக்கெல்லாம் நம்மளுடைய ஊடகத்தை கொண்டு சேர்ப்போம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.